அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனிதன் வந்து இளம் வயதிலே வந்து என்ன சொன்னான்னா நோய்வாய்ப்படுவது. இப்போ ஒரு 35 வயசுக்கு மேலே வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு டிசீஸுக்காக மாத்திரை போடுவது அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருமே வழக்கத்தில் வந்துருச்சு. இந்த நிலை வந்து ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன வழி செய்து கொள்வது என்ற ஒரு காரணத்தை நான் சொல்கிறேன். 12 லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வருடா வருடம் அல்லது மாதா மாதம் நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா தானம் செய்தீர்கள் என்று சொன்னால், 100% என்ன சொன்னான்னா நீங்கள் பெரிய நோய்கள் வந்து குழந்தைகளும் மனைவியும் அல்லது குழந்தைகளும் கணவனும் ஒரு பதைபதைப்பான ஒரு தன்மை இல்லாத ஒரு நிலைமை உங்களுடைய வாழ்நாளில் வேண்டும், நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய தானப் பொருள்களை சொல்கிறேன். அது நீங்கள் செய்து வாங்க, 100% உங்கள் வாழ்க்கை நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு உபாதைகள் வந்து கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அது என்ன நட்சத்திரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மேச லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர் பரணி நட்சத்திரம் வரும்போது அடுப்பு கண்டிப்பாக தானம். ஏன்னா அடுப்புங்கிறது கொஞ்சம் வந்து என்ன சொன்னா விலை உயர்ந்த பொருள். இதை வருடா வருடம் உங்களுடைய லக்கணம் வந்து கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் உங்களுடைய பிறந்த நாள் அது ஒரு கணக்கு இருக்குது. உங்களுடைய பிறந்த மாதத்தில், நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில், நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று, பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று கண்டிப்பாக அடுப்பு தானம் பண்ணுங்கள். வாழ்நாளையில் நீங்கள் வந்து என்ன சொன்ன நோய் என்று சொல்லக்கூடிய ஒன்று வந்து பெரிய சிகிச்சைக்கோ பெரிய மாத்திரை மருந்துகளுக்கோ செலவழிக்க வேண்டிய நிலைமை கண்டிப்பாக வரும். இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து வருடா வருடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இது இருக்கு இல்லையா, பரத் ரோகிணி நட்சத்திரம் தான் அந்த தானப்பொருள். ரிஷப லக்கணத்திற்கும் அந்த ரோகிணி நட்சத்திரம் தான் தானப்பொருள். அந்த தானப்பொருள் எப்படிங்க? சக்கரம் அல்லது தேர். அப்போ இந்த கடைகளில் வந்து என்ன சொன்னான்னா தேருடைய உருவம் பொறித்தது, அது பிளாஸ்டிக்கில் இருக்கலாம், அல்லது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து திருப்பதி போன்ற இடங்களுக்கு போகும்போது அந்த தேருடைய உருவத்தை வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்து வருடா வருடம் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற என்று தானம் பண்ண. ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். 2000 ரூபா 3000 ரூபா இருக்கும். இப்போ அடுப்பே வந்து என்ன சொன்னால், இப்போ வந்து என்ன சொன்னால் எந்த அடுப்பு வந்து இது பண்ணுறாங்க உங்களுக்கு? இதுதான் கேஸ் அடுப்பு தான். இப்போ கேஸ் அடுப்பு பரணி நட்சத்திரத்துக்காக எப்படியும் 2000 3000 ஆகும். இந்த வருஷத்தில் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பண்ணுவது மிக மிக சிறப்பு. அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியான பொருள் தான் வரும். திருவாதிரை நட்சத்திரம் நீங்கள் பிறந்த தமிழ் மாதம், மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுத்துரு. ஹெல்மெட் என்பது மண்டையோடு ஒன்று வாங்கி யாருக்காவது கண்டிப்பாக கொடுத்துருங்க. உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். லக்கணம் வந்து கண் கணக்காக இருக்கும். லக்கணம் வந்து வலிமையாகணும். லக்கணம் வலிமையாவதற்கு வந்து என்ன சொன்னா எந்த வித நம்ம எதுவுமே வந்து என்ன சொல்ல உடற்பயிற்சி போக்குவரத்து தன்மைகள்லாம் ரெகுலராக பண்ணுவது இல்லை. அப்போ பண்ணுவது இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கடக்குன்னு வந்து சாஞ்சிடுறீங்க. அப்போ சாயாமல் இருக்கணும்னா என்ன சொன்னான்னா நான் சொன்ன தான பொருட்களை நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். அப்போ திருவாதிரை இது மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஹெல்மெட் வந்து கண்டிப்பாக தானம் பண்ணிடணும். உங்களுடைய தமிழ் பிறந்த கிழமையில் தமிழ் பிறந்த மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது பண்ணுங்கள். 100% நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அதுக்கடுத்து கடகலக்கணத்தில் போய் இந்த கடகலக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு உங்களுடைய லக்கணம் வலிமையாக இருக்கணும், எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், 100% சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவில் அரச மரத்தை நட்டு பராமரித்து வந்துடும். அரச மரத்தை நட்டு பராமரித்து வர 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 என்ன நடக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் வலிமையான நபராக இருப்பீங்க. எல்லா விதத்திலுமே சிறந்தது லக்கணம் வலிமையாக இருக்கணும். அப்போ லக்கணம் வலிமையாக இல்லாமல் வந்து என்ன சொன்னால் என்ன சம்பாத்தியம் பண்ணாலும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நீங்கள் வந்து அரச மரத்தை ஏதாவது ஒரு கோயிலில் நட்டு பராமரித்து வந்துடணும். அதுக்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிம்ம லக்கணம், லக்கணம் மட்டும்தான் இது, ராசியெல்லாம் கிடையாது. சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று, நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று ஏதாவது ஒரு கோவிலில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய தோட்டங்களோ அல்லது மாடியிலையோ என்ன சொன்னான்னா எலுமிச்சங்கன்று வாங்கி வச்சு பராமரிச்சு, எலுமிச்சங்கன்று வாங்கி பராமரித்து வாங்க. பராமரித்து வந்தீங்கன்னா சிம்ம லக்கணம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து அஸ்தம். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா கன்னி. கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் அஸ்த நட்சத்திரம் வருகின்றன்று இரண்டு கைகள் கூப்பிய நல்வரவு என்று சொல்லக்கூடிய நல்வரவு என்று சொல்லக்கூடிய அந்த இது இந்த இதை வந்து என்ன சொன்னோன்னா பிரிண்டிங்காக அடித்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கோவில் முன் சுவர் இருக்குல்ல, கோவில் முன் சுவர், உங்கள் வீட்டு வரவேற்பறை, ஃப்ரெண்ட்ஸோடைய வீட்டு வரவேற்பறை, ஃப்ரெண்ட்ஸோடைய வீட்டுக்குள்ளே வரவேற்பறையில் வந்து என்ன சொன்னால் நல்வரவு என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா நட்டு பராமரித்து வந்துடணும். அதை ஒட்ட சொல்லிடணும். இல்லைன்னா ஒரு இது ஃபோட்டோ நல்வரவு என்று சொல்லக்கூடிய ஃபோட்டோ ஒன்று ரெடி பண்ணி கை கும்பிட்ட மாதிரி வந்து ரெடி பண்ணி யாராவது நண்பர்களுக்கு வருஷம் ஒரு முறை தானம் பண்ணிடுங்க, நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் வந்து என்ன சொன்னா தான் பிறந்த தமிழ் கிழமையில் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று விளக்கு தானம் பண்ணணும். விளக்கு தானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து வருடத்தில் ஒரு முறை பண்ணலாம். இப்போ விளக்கெல்லாம் 60 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. அப்போ மாதம் மாதம் வந்து என்ன சொன்னால் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று பண்ணலாம். பண்ணினீங்கன்னா 100% வந்து சிறப்பாக இருப்பீங்க. எந்த வித பாதிப்புத்தன்மைகளும் கண்டிப்பாக இருக்காது. அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய ஆயுள் நோய் நொடிகள் வராமல் இருப்பதற்கு மாதா மாதம் அல்லது வருடா வருடம், மாதா மாதம் பண்ணுவது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ கொடை தானம். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தான் பிறந்த தமிழ் மாதத்தில் அனுச நட்சத்திரம் வருகின்ற என்று கொடை தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக பண்ணி வெற்றி வாகை சூடுவதற்கு அது வசதியாக இருக்கும். அதுக்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க தன்னுடைய லக்கணம் வலிமையாகவும் சிறப்பாகவும் இருப்பதற்கு தான் பிறந்த தமிழ் மாதத்தில் வருகின்ற பூராட நட்சத்திரத்தை அன்று குரங்கு பொம்மை தானம் பண்ணுவது சிறப்பு. குரங்கு பொம்மை தானம் பண்ணுவது சிறப்பு. பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய ஆயுளும் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் கரெக்டாக திருவோண நட்சத்திரம் வருகின்றன்று, திருவோண நட்சத்திரம் வருகின்றன்று பாதரட்சை, பாதரட்சை என்பது கடையில் வந்து இந்த பாதரட்சை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வச்சுருப்பாங்க. அதை வாங்கி வந்து நண்பர்களுக்கோ யாருக்கு வேணாலும் தானம் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தின் உங்களுடைய லக்கணத்தில் இருக்கின்ற திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக வந்துடுவீங்க. அதற்கு அடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தாங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் சதய நட்சத்திரம் வருகின்றன்று இந்த கார்லாம் தொங்கப்படுவாங்க பார்த்தீங்களா, திராட்சை, கருப்பு திராட்சை கணக்காக தொங்கப்படுவாங்க. அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வாங்கி அந்த திராட்சையை வாங்கி யாருக்காவது உங்கள் கார்லேயும் தொங்க விட்டுக்கிடலாம். அல்லது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நண்பர்களுக்கு வாங்கி தானம் பண்ணலாம். இது சிறப்பு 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 சிறப்பு. அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்றன்று, உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பசுவும் கன்று ஒன்று என்ன சொன்னாங்கன்னா வந்து எல்லா கடைகளிலுமே 150லேருந்து 250 ரூபாக்குள்ளே இருக்கும். நைட்டில் வச்சிங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா லைட்டெல்லாம் அமர்த்திட்டீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் தெரியும் சொல்கிறாங்க. பட் என்ன சொல்கிறாங்கன்னா அது சில நேரங்களில் தெரியுது, சில நேரங்களில் இல்லை. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தான் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற அமைப்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தான் பிறந்த தமிழ் மாதத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒரு பசுவும் கன்றும் உள்ளே வந்து என்ன சொன்னோன்னா இது வந்து அதோடைய ஸ்டேச்சு ஒன்று இருக்குது, கடைகளில் இருக்குது, எல்லா கடைகள்லையும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை வாங்கி வந்து என்ன சொன்னாங்க நீங்கள் தானம் பண்ணி விடுங்கள். 100% வந்து சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நடைமுறையில் செல்லக்கூடிய இது ஆன்மீக பரிகாரம் கிடையாது, இது வந்து வாழ்வியல் பரிகாரம். இந்த வாழ்வியல் பரிகாரத்தை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கஷ்டம்னு ஒன்று இருக்குது, படக்குன்னு நமக்கு என்ன தானம் செய்ய சொல்லியிருக்காங்க அதை வாங்கி யாருக்காவது ஒருத்தர் கொடுத்துருங்க. அந்த நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்துட்டு தானே இருக்கும் மாதம் மாதம். எப்பயுமே ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் என்ன சொன்னான்னா வந்து மேசத்தில் போய் பிறந்தவன் வந்து பரணியை நேசிக்கணும், ரிஷபத்தில் போய் பிறந்தவன் ரோகிணியை நேசிக்கணும், மிதுனத்தில் போய் பிறந்தவன் திருவாதிரையை நேசிக்கணும், கடகத்தில் போய் பிறந்தவன் பூசத்தை நேசிக்கணும், சிம்மத்தில் போய் பிறந்தவன் பூரத்தை நேசிக்கணும், கன்னியில் போய் பிறந்தவன் அஸ்தத்தை நேசிக்கணும், துலாத்தில் போய் பிறந்தவன் சுவாதியை நேசிக்கணும், விருச்சிகத்தில் போய் பிறந்தவன் அனுசத்தை நேசிக்கணும், தனுசில் போய் பிறந்தவன் போர்க்காடத்தை நேசிக்கணும், மகரத்தில் போய் பிறந்தவன் திருவோணத்தை நேசிக்கணும், கும்பத்தில் போய் பிறந்தவன் சதயத்தை நேசிக்கணும், மீனத்தில் போய் பிறந்தவன் உத்திரட்டாதியை நேசிக்கணும். இது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா எந்த காலத்திலும் நீங்கள் பிறந்த காலத்திலிருந்து உதவி செய்து கொண்டே இருக்கும். இதுதான் அற்புதமான நட்சத்திர வாழ்வியல் பரிகாரங்கள். இதை நடைமுறைப்படுத்துங்க. இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய அலுவலகத்தில் கூட வந்து இதை வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஸ்டேஜுவாக வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லக்கணத்தின் நடு நட்சத்திரம் அது அச்சாணி மாதிரி நமக்கு எந்த சூழ்நிலையிலையும் வந்து என்ன சொன்னால் ஹெல்ப் பண்ணும். அதில் எது லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னேன்னா ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து மூணாவது நட்சத்திரமாக இருந்தால் இந்த நடு நட்சத்திரம் என்னவா வரும்? என்னவா வரும் உங்களுக்கு வந்து என்ன செய்யும் 27வது நட்சத்திரமாக வரும். முதல் நட்சத்திரமாக வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். இல்லை இந்த நட்சத்திரமே வந்து என்ன சொன்னால் லக்கண புள்ளியாக வரும். இது எந்த வித தாராபலனில் வந்து இது எந்த வித சங்கடங்களையும் கொடுக்காது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இதை வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் சிறப்பான யோகங்களை, நோயற்ற வாழ்வுக்கும் குறைவற்ற நோயற்ற வாழ்வு இருந்துச்சுனாலே குறைவற்ற செல்வம் வந்துடும். இதை நடைமுறைப்படுத்துங்க, வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.